Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க என்னத்து ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு பக்தர் வந்து கோவிலுக்கு போயிட்டு இருந்தாராம். அப்போ கோவிலுக்கு போகிறப்ப வந்து அவர் ஒரு தட்டில் தேங்காய், வாழைப்பழம், கற்பூரம் மூணும் எடுத்துகிட்டு கோவிலுக்கு போயிட்டு இருந்தாராம். அப்போ ஃபஸ்ட்டு தேங்காய் சொல்லிச்சான் என்னென்னா, நான் தான் இங்கே இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கானவன், நான் தான் இங்கே இருக்கிறதுலே பெரியவன், அதனால எனக்கு தான் நிறையா மரியாதை கிடைக்கும் அப்படின்னு தேங்காய் சொல்லிச்சான். உடனே வாழைப்பழம் சொல்லிச்சான், நான் தான் இங்கே இருக்கிறதுலே வந்து யங்கஸ்ட்டு, அப்புறம் நான் தான் இங்கே இருக்கிறதுலே வந்து ஸ்வீட்டஸ்ட்டும் கூட, அதனால எனக்கு தான் ஜாஸ்தி மரியாதை கிடைக்கும் அப்படின்னு அந்த வாழைப்பழம் சொல்லிச்சான். இதெல்லாம் கேட்டிருந்த கற்பூரம் ஒன்றுமே பேசாமல் அமைதியாக இருந்துச்சான். அப்போ வந்து கோவிலுக்கு போனோன்னே ஃபஸ்ட்டு தேங்காய் வந்து உடைக்கப்பட்டுருச்சான். அப்புறம் செகண்டு வாழைப்பழம் வந்து வாழைப்பழத்தோட தோலை வந்து உரிச்சிட்டாங்களே. ஆனால் கற்பூரம் வந்து விளக்குல தீ ஏற்றி இறைவன்கிட்ட போய் சேர்ந்து அப்புறம் அது கரைஞ்சி காற்றுல நேச்சர் கூட மிக்ஸ் ஆயிருச்சான். So moral of the story என்னென்னா, நம்ம எப்போவுமே தேங்காய் மாதிரி ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நம்ம தான் அப்படிங்கிற ஆணவம் கொள்ளக்கூடாது. நம்ம எப்போவுமே வாழைப்பழம் மாதிரி இனிமையாக இருந்தாலும் நம்மளால தான் எல்லாம் நடக்குது அப்படின்னு தற்பெருமை பேசக்கூடாது. நம்ம எப்போவுமே வந்து கற்பூரம் மாதிரி நிதானமாக இருக்கணும். Thank you.